Hi friends, welcome back to நலமுடன் வாழ. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, மலச்சிக்கல் பிரச்சனையிலிருந்து விடுபடணுமா? இது உங்களுக்கான டிப்ஸு தாங்க. மலச்சிக்கல் அசௌகரியமாகவும் வெறுப்பாகவும் இருக்கும். மலச்சிக்கல் உடலில் பலவிதமான சிக்கல்களையும் ஏற்படுத்தும். ஆனால் அதை நிவர்த்தி செய்யவும் தடுக்கவும் உதவும் பல டிப்ஸுகளும் வாழ்க்கை முறை மாற்றங்களும் உள்ளன. மலச்சிக்கல் ஏற்பட்டவுடன் உடனடியாக மலமிளக்கி மருந்துகளின் ஆதரவை தேடக்கூடாது. வேறு என்ன செய்வது? மலச்சிக்கலை போக்க சில பயனுள்ள முறைகளும் உள்ளன. அவை என்னென்ன என்பதை பார்க்கலாங்க. ஃபைபர் உணவை அதிகமாக சாப்பிட வேண்டும். பழங்கள், அதாவது ஆப்பிள், பெரி, பேரிக்காய் போன்றவை. காய்கறிகள் எடுத்துக்கொண்டால் குறிப்பாக இலைக்கீரைகள், பிரக்கோலி, முழு தானியங்கள் என்று எடுத்துக்கொண்டால் ஓல்ஸ், பழுப்பு அரிசி போன்ற மூலங்களிலிருந்து உங்களுடைய உணவில் அதிக நார்ச்சத்தை சேர்த்துக்கொள்ளுங்கள். பருப்பு வகைகளில் பீன்ஸ் மற்றும் விதைகளை தினமும் சாப்பிட வேண்டும். உங்கள் உணவில் சைலியம் உமி சேர்த்துக்கொள்ளுங்கள். இது கரையக்கூடிய நார்ச்சத்து. மலத்தை மென்மையாக்கவும் குடல் இயக்கத்தை மேம்படுத்தவும் உதவும். நிறைய தண்ணீர் குடிக்கவும். நீங்கள் நாள் முழுவதும் போதுமான அளவு தண்ணீர் குடிப்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். போதுமான நீரேற்றம் மலத்தை மென்மையாகவும் எளிதாகவும் வைக்க உதவுகிறது. வழக்கமான உடல் செயல்பாடுகளில் ஈடுபடுங்கள். உடற்பயிற்சி குடல் இயக்கத்தை தூண்டுகிறது மற்றும் ஒட்டுமொத்த செரிமான ஆரோக்கியத்தையுமே பராமரிக்க உதவுகிறது. ஆரோக்கியமான உணவு பழக்கம் முக்கியமானது. வழக்கமான உணவு நேரங்களை அமைத்து உணவை தவிர்ப்பதை தவிருங்கள். சீரான அட்டவணையில் சாப்பிடும்போது குடல் இயக்கம் சீராக இருக்க உதவும். ஆலிவ் எண்ணெய், வெண்ணெய், கொட்டைகள் போன்ற ஆரோக்கியமான கொழுப்புகளை உங்களுடைய உணவில் சேர்த்து கொள்ளுங்கள். இது குடலை உயவூட்டவும் மலச்சிக்கலை எளிதாக்கவும் உதவும். செரிமான அமைப்பு மிகவும் சுறுசுறுப்பாக இருக்கும்போது உணவுக்கு பிறகு குடல் இயக்கத்திற்கு ஒவ்வொரு நாளும் நேரத்தை ஒதுக்குங்கள். குடல் இயக்கம் செய்ய வேண்டும் என்ற ஆசையை தாமதப்படுத்துவதை தவிருங்கள். உடலின் சிக்னல்களுக்கு உடனடியாக பதிலளிப்பதன் மூலம் மலம் கடினமாகி விடுவதை தடுக்கலாம். மக்னீசியம் சப்ளிமெண்ட்ஸ் அல்லது மக்னீசியம் நிறைந்த உணவுகள், அதாவது கீரைகள், விதைகள், முழு தானியங்களில் இருக்கும். இவை அதிகம் சாப்பிடுங்கள். குடலில் உள்ள தசைகளை தளர்த்தவும் ஒழுங்கை மேம்படுத்தவும் இது உதவும். ப்ரோபயாட்டிக் சப்ளிமெண்ட்ஸ் அல்லது ப்ரோபயாட்டிக் நிறைந்த உணவுகளான தயிர், புளித்த உணவுகள் போன்றவை செரிமான செயல்பாட்டை ஆதரிக்கும். குடல் பாக்டீரியாவின் ஆரோக்கியமான சமநிலையை பராமரிக்கவும் உதவும். அடுத்ததாக கொடி முந்திரியில் அதிக நார்ச்சத்தும் சார்பிட்டால் உள்ளடக்கமும் இருப்பதால் இவை இயற்கையான மலமிளக்கியாகும். கொடி முந்திரி அல்லது ஃப்ரூன் சாறு உட்கொள்வது மலச்சிக்கலை போக்க உதவும். ஆலிவிதை நார்ச்சத்து மற்றும் ஆரோக்கியமான கொழுப்புகளின் நல்ல மூலமாகும். வழக்கமான குடல் இயக்கத்தை மேம்படுத்த உதவும் மிருதுவாக்கிகள், தயிர் அல்லது சேலட்களை தினமும் சாப்பிட வேண்டும். உணவு முறை மற்றும் வாழ்க்கை முறை மாற்றங்கள் பலனளிக்கவில்லை என்றால் உங்கள் மருத்துவரிடம் அப்போது நீங்கள் செல்லலாம். அவற்றை சிக்கனமாகவும் மற்றும் அறிவுறுத்தல்கள் படியும் பயன்படுத்துங்கள். அவற்றையே தொடர்ந்து பயன்படுத்துவது நல்லதல்ல. மலச்சிக்கல் நீடித்தால் அல்லது கடுமையான வலி, இரத்தப்போக்கு அல்லது பிற அறிகுறிகளுடன் இருந்தால் உடனே ஒரு சுகாதார நிபுணரை அணுகுங்கள். இந்த டிப்ஸுங்களை உங்களுடைய தினசரி வழக்கத்தில் சேர்த்து ஆரோக்கியமான வாழ்க்கை முறை தேர்வுகளை மேற்கொள்வதன் மூலம் நீங்கள் மலச்சிக்கலை திறம்பட விடுவித்து தடுக்கலாம். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.